கோவில் கோவிலா போய் திருமணம் ஆகணும்னு நிறைய பரிகாரங்களும் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
ஓகே.
ஆனாலும் கல்யாணம் நடக்கல. இதுவும் டிஎன்ஏல குறிப்பிடப்பட்டிருக்குமா?
ஜாதகம்ல வந்து ரெண்டே ரெண்டு விதமான ஜாதகங்கள் தான் இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு மூணு காம்பினேஷன் நான் சொல்றேன். ஜோதிடத்துல ரொம்ப ஃபேமஸான ஒரு நட்சத்திரம் ஆயில்யம்.
ம்.
ஓகேங்களா? மாமனாருக்கு ஆகாது, ஆஹ் கல்யாணம் சொல்றாங்க இல்லையா?
பொண்ணு ஆயில்யத்துல இருந்தா கல்யாணம் பண்ண யோசிக்கிறாங்க.
ஸோ இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி. ஒரு ஜோதிடர்களை பல பேர் அதை ஒழுங்கா செக் பண்ண மாட்டாங்க. அதாவது
இல்ல, நிறைய பேர் இதை பார்க்க தவறிடுறாங்க. நம்ம அதை எடுத்து பார்க்கும்பொழுதுதான் அந்த காம்பினேஷன் தான் அப்படின்னு.
இது வெறும் நட்சத்திரத்துக்கு சொல்றேன். அப்போ ஒட்டுமொத்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகம் எவ்வளவு காம்பினேஷன் இருக்கும் வழிகாட்டுறதுக்காக தான் ஒரு ஜோதிடர்கிட்ட வரோம்.
ம். ஜோதிடர்.
ஓகேங்களா? அப்போ எல்லாம் எதை பிறப்பால் தீர்மானிக்கப்பட்டது, எதையுமே உங்களால் மாற்றவே முடியாதுன்னா நான் ஏன் ஜாதகம் பார்க்கணுன்றேன்? ஜாதகத்தை பார்த்து என்னென்ன துறையிலிருந்து வரன் தேடினா கிடைக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறையிலிருந்து வரன் கிடைச்சது அப்படின்னா துப்பாக்கி படத்துல வர டெம்ப்ளேட் மாதிரி கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். இப்ப அந்த மூணு விதியுமே ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுங்க. ஒரு பரம்பரையில கார்த்திகை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூர நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்குதுன்னா அந்த பரம்பரையில ஒருத்தருக்காவது late marriage, delay marriage, no marriage confirmed உண்டு. நான் சொல்றேன் இந்த ஃபீல்டுலேருந்து தேடுங்க, இன்னென்ன மாதிரியான ஒரு அமைப்புலேருந்து வரன் தேடுங்க, கிடைக்கும் நம்ம அட்வைஸ் கொடுக்கலாம். ஓகே, மெடிக்கல் ஃபீல்ட்லேருந்து நர்சிங் படித்த பொண்ணு வருவாங்க, எல்லாமே மெடிக்கல் ஃபீல்டு தான். நான் டாக்டர் தான் கட்டுவேன்னு இருந்தா நான் என்ன சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறமா பிரச்சனை வருது பிரச்சனை வராதெல்லாம் அது அப்புறம் கதை. முதல்ல கல்யாணம்னு ஒன்று நடக்கணும்ல, நடக்கணும் அப்படின்னா முதல்ல இவங்க சைடு.
இப்ப நீங்க கர்மா இது வந்து இதோட கனெக்ட் பண்றீங்க. திருமணம் ஆகாததுக்கோ இல்ல படிக்கிறதுக்கோ. சில பேர் நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருப்பாங்க. கோவில் கோவிலா போய் திருமணம் ஆகணும்னு நிறைய பரிகாரங்களும் பண்ணிட்டு வந்திருப்பாங்க.
ஓகே,
ஆனாலும் கல்யாணம் நடக்கல. இதுவும் டிஎன்ஏல குறிப்பிடப்பட்டிருக்குமா? இவங்களுக்கு திருமண யோகம்ன்றது இருக்கு, இல்ல இவங்க கடைசி வரைக்கும் திருமணமே ஆகாது, இப்படிதான் இருப்பாங்கன்ற விஷயங்கள்லாம்.
ஜாதகம்ல வந்து ரெண்டே ரெண்டு விதமான ஜாதகங்கள் தான் இருக்கு. அதாவது எப்படின்னா ஒரு மூணு காம்பினேஷன் நான் சொல்றேன். அது இல்லாமல் நார்மலான ஜாதக ஜாதக அமைப்பு. அதாவது அந்த மூணு காம்பினேஷனுமே அந்த ஜாதகத்துல இல்லைன்னா அவங்களுக்கு எப்படி இருக்கும் இவங்களுக்கு எப்படி இருக்கும்ன்றதை நான் சொல்றேன். நான் சொல்ற மூணு காம்பினேஷன் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. லக்னத்துல சனி, அதாவது லக்னம் அந்த வீட்லயே ஒன்னாம் பாவத்துல சனி, லக்னாதிபதி கூட சனி, ஏழாம் வீட்டுல ஏழாம் அதிபதி கூட சனி.
ம் எந்த ஆமா சனி.
இது rule number one. Rule number two, ஒன்று பதினொன்று ஏழு பதினொன்று பாவச்சேர்க்கை. ஏழாம் அதிபதி பதினோராம் வீட்டில், பதினோராம் அதிபதி ஏழாம் வீட்டில், பதினோராம் அதிபதி லக்னத்தில், அந்த மாதிரி ஒன்று ஏழு பதினொன்று பாவச்சேர்க்கை. மூன்றாவது சேர்க்கை என்னன்னா லக்ன அதிபதியோ லக்ன புள்ளியோ ஏழாம் அதிபதியோ கார்த்திகை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூரம், ரேவதி நட்சத்திரத்துல இருக்கிறது.
சரி, இப்போ இந்த மூணு காம்பினேஷன்ல பிறந்த ஜாதகர்கள் இருப்பாங்க.
நிச்சயமா.
இந்த மூணு காம்பினேஷனுமே இல்லாத ஜாதகர்கள் இருப்பாங்க. ஸோ இப்போ இவங்களை வந்து ரெண்டு விதமாக நம்ம பிரிச்சுக்கலாம். இந்த மூணு காம்பினேஷன்ல பிறந்த ஜாதகர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு தான் திருமண பிரச்சனை.
ஓகே.
அவங்க தான் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எதிர்பார்ப்பை தவிர்க்கணும். ஓவர் எதிர்பார்ப்பு வச்சிருக்க கூடாது. ஜாதகத்தை பார்த்து என்னென்ன துறையிலிருந்து வரன் தேடினா கிடைக்கும்ன்றது தெரிஞ்சுக்கிட்டு அந்த துறையிலிருந்து வரன் கிடைச்சது அப்படின்னா துப்பாக்கி படத்துல வர டெம்ப்ளேட் மாதிரி கும்பிடு போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். எது? அந்த மூன்று விதி இருக்கிறவங்க.
இருக்கிறாங்க. ஓகே.
இப்ப அந்த மூணு விதியுமே ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுங்க, அவங்கள ஆமா கர்மா விதிக்கப்பட்டது.
அத நீங்க கர்மான்னு குறிப்பிடுறீங்க. அந்த மூணு இதுவும் இருக்கிறவங்க இவங்களுக்கு விதிக்கப்பட்டது இப்படி. இத அவங்க வெல்லணும் அப்படின்னா
ஆஹா, விதிக்கப்பட்டதுன்னா தயவு செஞ்சு அந்த தலையெழுத்தை மாத்திர போறாங்க.
ஓகே.
ஏன்னா பேசும்போது நம்ம பார்த்து பார்த்து பேசுறோம்.
ஓகே.
அந்த கிரே லைனை புரிய வைக்கிறதுக்கு நம்ம படுற கஷ்டம் இருக்கு பாருங்க, அது வந்து ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம்.
ஓகே.
இந்த மூன்று அமைப்பு ஒருத்தரோட ஜாதகத்துல இருக்குன்னா அவர் எதிர்பாராமல் இருந்தால் மட்டும்தான் அவருடைய அவருடைய எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டும் அவருடைய திருமண தகுதியை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தா இருந்தா மட்டும்தான் அவங்களுக்கு வந்து திருமணம்.
எதிர்பார்ப்பே இல்லாம
யாருக்கு? இந்த மூன்று ஃபார்முலா இருக்கிறவங்களுக்கு.
மூணு ஓகே.
இந்த மூணு ஃபார்முலா ஒருத்தரோட ஜாதகத்துல இல்லைன்னு வச்சுங்க, மூணு மூணுத்துல எதுவுமே இல்லை அப்படின்னா அவங்களாம் கவலையே பட வேணாம்.
இல்ல.
அவங்களுக்கு வேலையே இல்லைனாலும் கல்யாணம் ஆயிடும்.
ம். நெறைய பேர் வேலை வெட்டிக்கே போமாட்டாங்க. வீட்லயே இருப்பாங்க.
கல்யாணம் ஆயிடுதுல்ல,
கல்யாணம் ஆகி குழந்தை பொறந்து எல்லாம் இருக்கும்.
ஆ எல்லாம் ஆயிடுது.
ஒய்ஃப் சம்பாதிச்சுட்டு இருப்பாங்க.
ஆணுக்குமே சரி, ஓகேங்களா? லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு இந்த மூணு விதியுமே இல்லைன்னா அவங்க திருமணத்தை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. Up and down twenty five to twenty செவனுக்குள்ள உங்களுக்கு ஆயிடும். ஓகேங்களா? இவங்க இந்த மூன்று பேர் தான் இன்னைக்கு வந்து திருமணம் ஆகாம அப்படியே சிங்கிளா சுத்திட்டு இருக்காங்களே, மொரட்டு சிங்கிள் நீங்க சொல்றாங்க பாருங்க. அப்போ கூட செவ்வாய் கர்மா தான் வருது, மொரட்டு சிங்கிள் செவ்வாயினுடைய காரகத்துவம் தான் வருது.
ம்.
ஓகேங்களா? இன்னைக்கு மொரட்டு சிங்கிளா சுத்திட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருமே நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ளதான் அவங்களுடைய அத்தனை லட்சம் பேருடைய ஜாதகமும் இருக்கும்.
இது அவங்க குடும்பத்தினருக்கும் இந்த மாரி அமைப்பு தான் இருக்குமா?
இவங்க இவங்களுடைய ஜாதக அமைப்பு ஒரு ஒரு பரம்பரையில கார்த்திகை நட்சத்திரம், மூல நட்சத்திரம், பூர நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் இருக்குதுன்னா அந்த பரம்பரையில ஒருத்தருக்காவது late marriage, delay marriage, no marriage confirmed உண்டு.
அப்படி இருக்கும்.
அப்போ அந்த late marriage, delay marriage, no marriage யாருன்னு ஒரு கேள்வி வரும்ல, அவர்கள் தான் நான் சொன்ன இந்த மூணு காம்பினேஷன்.
ஆமா. ம்.
அவங்களோட jathagam இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ள இருக்கும். ஓகேங்களா? இது தலையெழுத்து அல்ல. சரி, இப்போ ஒருத்தவங்களுக்கு வரன் தேடுறாங்க, நம்ம கிட்ட வராங்க, இந்த மூணு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷன் அவங்களோட ஜாதகத்துல இருக்கு, நம்ம முன்னாடியே பார்த்துட்டோம், அவங்கள அலர்ட் பண்ணலாம்ல.
ம். கண்டிப்பா முன்கூட்டியே சொல்லிடலாம்.
ஆமா, இந்த மாதிரி நூத்து நூத்து தேடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வரன் கிடைக்காதுமா, நார்மல் jathagam மாதிரி இது கிடையாது, செவ்வாயினுடைய கர்மப்பதிவு ஜாதகத்துக்கு இருக்கு, நீங்க வந்து இதை விட்டுறணும், எக்ஸ்பெக்டேஷன் விட்டுறணும். நான் சொல்றேன் இந்த ஃபீல்டுல இருந்து தேடுங்க, இன்னென்ன மாதிரியான ஒரு அமைப்புல இருந்து வரன் தேடுங்க, கிடைக்கும்னு நம்ம அட்வைஸ் கொடுக்கலாம்.
ஸோ இவங்க இப்ப இன்ஜினியரா தேடுங்க, டாக்டரா தேடுங்க, அந்த மாரி சொல்லிடுவீங்க நீங்க பார்த்துட்டு.
அந்த அந்த மாதிரி நம்ம அட்வைஸ் கொடுக்கலாம், இன்னென்ன ஃபீல்ட்ல இருந்து தேடுங்கட்டுன்னு.
ம். ம்.
இப்போ அட்வைஸ் நம்ம கொடுக்குறோம், பயன்படுத்திக்கிறது யார் கையில இருக்கு?
கேட்கிறவங்க கையில இருக்கு.
கேட்கறவங்க கையில இருக்கு. கரெக்டா? அந்த ஃபீல்டுல இருந்து வரன் வரும். மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து தேடுங்கன்னு சொல்லுவோம். ஓகே, மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து நர்சிங் படிச்ச பொண்ணு வருவாங்க.
ஆமா. டாக்டர் தான் அவசியம் இல்ல.
ஃபார்மசியில ஃபார்மசியில வேலை பார்க்குற பொண்ணு கூட வரலாம்.
கண்டிப்பா.
எல்லாமே மெடிக்கல் ஃபீல்டு தான். நான் டாக்டர் தான் கட்டுவேன்னு இருந்தா ரைட்.
எதிர்பார்ப்பது.
அப்போது இந்த எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருக்கிறதுனால இவங்க இவங்களுக்கு வந்து லேட் ஆகுறது, இவங்களுக்கு வந்து கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறது, அப்படியே உட்காந்துட்டே இருக்கிறது, இந்த மாதிரி கேட்டகரியில இந்த மூணு ஃபார்முலா சேர்ந்த ஆட்கள் தான். விதியை மறுபடியும் திரும்ப சொல்றேன். ஒன்று ஏழு கூட சனி, ஒன்று ஏழு கூட பதினோராம் பாவ சேர்க்கை, ஒன்று ஏழு கூட நாலு நட்சத்திரம், கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி.
ம்.
திருமணத்துல ரொம்ப கவனமா கையாள வேண்டிய நபர்கள் இவங்க தான். நான் என்ன சொல்றேன், கல்யாணத்துக்கு அப்புறமா பிரச்சனை வருது, பிரச்சனை வராதெல்லாம் அது அப்புறம் கதை. முதல்ல கல்யாணம்னு ஒன்று நடக்கணும்ல, நடக்கணும் அப்படின்னா முதல்ல இவங்க சைடு எக்ஸ்பெக்டே எக்ஸ்பெக்டேஷனை குறைக்கணும். இவங்களுடைய ப்ரொஃபைலை இவங்க கொஞ்சம் அதிகப்படுத்தணும். அந்த ப்ரொஃபைலுக்கான அந்த ஒரு மதிப்பீடுன்னு ஒன்று இருக்கு பாருங்க, அந்த மதிப்பீடை இவங்க அதிகப்படுத்தணும். ஏன்னா இவங்க ப்ரொஃபைலே நிறைய பேர்கிட்ட ரிஜெக்ட் ஆகும். இந்த காம்பினேஷன்ல ஒரு ஒரு லேடி சமீபத்தில் நம்மகிட்ட கன்சல்டேஷனுக்கு வந்தாங்க. முப்பத்தி மூணு வயசு தான் ஆகுது, முப்பத்தி ரெண்டு முடிச்சு முப்பத்தி மூணு தான் ஆகுது, ரொம்ப ஏஜ் எல்லாம் இல்லை, ஓகேங்களா.
ஏஜ் கிடையாது. ம்.
ரெண்டு லட்ச ரூபா சேலரி வாங்குறாங்க, ப்ராஜெக்ட் மேனேஜர். அப்போ இத்தனை வருஷமா அவங்களுடைய சேமிப்பு எத்தனை இருக்கும், அவங்களுடைய படிப்பு, அவங்களுடைய பொசிஷன் எவ்வளோ பெரிய பொசிஷன். ஏன் கல்யாணம் நடக்கல போ? அவங்க சொல்றாங்க, நான் ப்ராஜெக்ட் மேனேஜர், நான் ரெண்டு லட்ச ரூபா சல் சம்பளம் வாங்குறேன்ற அந்த காரணத்தை சொல்லியே என்னை ரிஜெக்ட் பண்றாங்கன்றாங்க.
இவங்களுக்கு எதிர்பார்ப்பு இல்ல, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க.
ஆப்போசிட்டுக்கு வந்து எப்படின்னா பயம். என்ன பயம்னா, அவங்க சம்பளம் கம்மியா இருக்காங்க, இவங்க எதிர்பார்ப்பு இல்லாம கம்மி சம்பளத்துல பாக்குறாங்க.
ஓகே.
அவங்களுக்கு வந்து ஒரு பயம், கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப டாமினேட் பண்ணிட போறாங்க அப்படின்ற ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் ஃபீலிங் வந்து அவங்களுக்கு இருந்துச்சு.
ரொம்ப டாமினேட் பண்ணிடுவாங்களா?
அந்த இன்செக்யூரிட்டினால இவங்களோட ப்ரொஃபைலை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
ம்.
ஓகேங்களா? அப்போ அப்போ செவ்வாய் கர்மானுடைய தாக்கம் இதுதான்.
சோ இதற்கு தீர்வு என்ன? இப்ப அவங்களுக்கு வந்து
தீர்வு என்னன்னா, யாராச்சும் ஒருத்தவங்க ஓகே சொன்னாங்களா, சொன்ன உடனே முடிச்சுட்டு போயிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கான காம்பினேஷன் அமையறதே கஷ்டம்.
ஆமா.
அமையறத கெட்டியா பிடிச்சிக்கணும்.
ம்.
ஓகேங்களா? மரத்துல இருந்து பழம் விழுந்துட்டே இருக்குமா, இந்த பழமா அந்த பழமா இந்த பழமான்னு பார்த்தா மொத்தம் விழுந்துரும். ஒன்னை எடுத்துடணும், அதானே விழுந்துட்டே இருக்கே, பார்ப்போம் எவ்வளோ விழுது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷாப்பிங் மைண்ட் செட்டில் உட்காந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்க.
ஆமா.
இந்த கடையில் போய் ஆயிரம் புடவை பார்க்கறதுன்னு சொல்லுவாங்களே, ஒரு நாலு புடவை பார்த்தாங்கன்னா, அஞ்சு ட்ரெஸ் பார்த்தாங்கன்னா அஞ்சுக்குள்ள ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஆயிரம் ஆப்ஷன் இருந்துச்சுன்னா சூஸ் பண்ண முடியாதுல்ல.
ஸோ நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா சாய்ஸ் இவ்வளோ இவ்வளோ கிடைக்கும், இதுல நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதை எடுத்துக்கிறோமோ அது வந்து புத்திசாலித்தனம்னு சொல்லி. இதற்கு ஏதான காம்பினேஷன்ஸ் இருக்கா?
இப்போ உதாரணத்துக்கு ஜோதிடத்தில் ரொம்ப ஃபேமஸான ஒரு நட்சத்திரம் ஆயில்யம்.
ம்.
ஓகேங்களா? மாமனாருக்கு ஆகாது, ஆ கல்யாணம் சொல்றாங்க இல்லையா?
பொண்ணு ஆயில்யத்துல இருந்தா கல்யாணம் பண்ண யோசிக்கிறாங்க.
ஸோ இப்போ ஆயில்ய நட்சத்திரத்துக்கு அமையக்கூடிய கணவன் அல்லது மனைவி, ஒரு ஆண் ஆயில்யத்துல பிறந்தாலும் சரி, ஒரு பெண் வந்து ஆயில்யத்துல பிறந்தாலும் சரி, அது கூட இன்னொரு ரெண்டு நட்சத்திரத்தை சேர்த்துங்க. எந்த நட்சத்திர ரெண்டு நட்சத்திரம்னா, இன்னொரு நட்சத்திரம் வந்து பூராடம்.
ம்.
நல்லா கவனிங்க, ஆயில்யம் ஒன்று சொல்லிட்டேன், பூராடம் இன்னொரு நட்சத்திரம் சொல்லிட்டேன்னா, மூணாவதா இன்னொரு நட்சத்திரத்தை சேர்த்திக்கோங்க, அஸ்வினி.
ஓகே.
ஆக மொத்தம் நான் எத்தனை நட்சத்திரம் சொல்லியிருக்கேன்?
மூணு.
மூணு சொல்லியிருக்கேன். என்னென்ன சொல்லியிருக்கேன்?
அஸ்வினி, ஆயில்யம், பூராடம்.
அஸ்வினி சொல்லியிருக்கேன், ஆயில்யம் சொல்லியிருக்கேன், பூராடம் சொல்லியிருக்கேன். இப்போ ரேண்டமா ஒரு எட்நூறு கோடி மக்கள் இருக்காங்க ஜனத்தொகையில. அந்த எட்நூறு கோடி மக்களை இருபத்தேழு நட்சத்திரத்துக்கு நீங்க பிரிச்சிங்க அப்படின்னா ஒரு நட்சத்திரத்துல மட்டுமே ஒரு முப்பது கோடி பேர் வந்துருவாங்க எனக்கு தெரிஞ்சு, கரெக்ட்?
ம். ஆமா, ஆமா, வந்துரும்.
அப்போ ஆயில்யத்துக்கு ஒரு முப்பது கோடி, அஸ்வினிக்கு ஒரு முப்பது கோடி, பூராடத்துக்கு ஒரு முப்பது கோடி, டோட்டலா எவ்வளோ வந்துச்சு?
முப்பது.
இதுவே தொண்ணூறு கோடி கிட்ட ஆயிடுச்சு.
தொண்ணூறு கோடி வந்துரும்.
தொண்ணூறுல இருந்து நூறு கோடி மக்கள், ஓகேங்களா? இப்போ அந்த நூறு கோடி மக்களுக்கும் நம்ம காமன் ஃபார்முலா சொல்ல போறோம்.
பொதுவா. ம்.
ஆமா, ஓகேங்களா? அது அது வந்து அந்த நூறு கோடி மக்களுடைய ஜாதகத்துக்கும் அப்ளை ஆகணும்ல, அந்த மாதிரி ஒரு ரூல்.
ஆமாம்.
கல்யாணம்னு ஒண்ணு. இப்போ நான் சொல்றது ஃபர்ஸ்ட் மேரேஜ் பத்தி, செகண்ட் மேரேஜ் பத்தி இல்லை. ஏன்னா உடனே அது வந்துருவாங்க, ஓகேங்களா? ஏன்னா செகண்ட் மேரேஜ் தேர்ட் மேரேஜ்க்காக பாக்குறவங்களும் இருப்பாங்கல்ல.
நிறைய.
இப்போ நான் சொல்றது வந்து அன்மேரிடா இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இப்போ திருமணம் பண்ண போறாங்க. இவங்களுக்கு என்னென்ன மாதிரியான பேட்டர்ன்ல வரன் அமையும்னா ஆயிலம், அஸ்வினி, பூராடம். இவங்களுக்கு நான் ஒரு ஒரு மூணு ரூல் சொல்றேன், ஓகேங்களா? ஒரு மூணு ரூல், மேக்ஸிமம் நாலு ரூல் சொல்றேன். அந்த ரூல்குள்ள தான் இவங்களுக்கு அமைகிற அத்தனை ஜாதகமும் வரும்.
ஓகே.
ரூல் நம்பர் ஒன், லக்னமே மிதுனம் கன்னியா இருக்கிறது.
ம்.
நல்லா கவனிங்க, லக்னமே மிதுன லக்னம் அல்லது கன்னி லக்னமாக இருக்கிறது.
இல்ல கன்னில.
அப்படி இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு லக்னம் விழுந்து லக்னாதிபதி போய் மிதுனத்திலையும் கன்னிலையும் இருக்கிறது. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்றேன். இப்போ ஒருத்தர் மகர லக்னம்ல பிறக்கிறாருங்க. அவருடைய லக்னாதிபதி யாரு? சனி.
சனி.
சனி போய் மிதுனம்ல இருக்கிறது, சனி போய் கன்னியில இருக்கிறது, அந்த மாதிரி, ஓகேங்களா?
ஓகே. அப்படி கன்னியில உட்கார்ந்துருக்கிறது. ம்.
எய்தர் லக்னமோ அல்லது லக்னாதிபதியோ எது கூட கனெக்ட் ஆகுறது? மிதுனம் கன்னி கூட, இல்ல லக்னமே மிதுனம் கன்னியா இருக்கிறது.
மிதுனத்துக்கும் கன்னி.
இது rule number one. Rule number two, லக்னத்திலேயே வந்து புதன்,
ஓகே. அங்கே உட்கார்ந்துருக்கிறது.
லக்னத்திலேயே புதன், லக்ன அதிபதி கூட புதன்.
புதன்.
இது கிரக சேர்க்கை. ஃபர்ஸ்ட் வீடு சொல்லிட்டேன், அடுத்து கிரகம்னு சொல்லிட்டேன், ஓகேங்களா?
ம்.
அடுத்து இப்போ பாவ சேர்க்கைக்கு வருவோம்.
ம்.
ஒன்று மூணு ஒன்று ஆறு.
ஓகே.
ஒன்னாம் அதிபதி மூணாம் வீட்டில், மூணாம் அதிபதி ஒன்னாம் வீட்டில், ஒன்னாம் அதிபதி ஆறுல, ஆறாம் அதிபதி ஒண்ணுல.
மூணாம் அதி. ம். மூணாம் அதி ஆறாம். ம்.
அப்படி இல்லை என்றால் ஒன்னாம் அதிபதியும் மூணாம் அதிபதியும் ஒன்னாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறது. பாவச்சேர்க்கை ஒன்று மூணு ஆறு. சரி, இப்போ நம்ம என்னென்ன பேசியிருக்கோம்? வீடு சொல்லிட்டோம், கிரகம் சொல்லிட்டோம், பாவம் சொல்லிட்டோம்.
ஆமா. கிரக சேர்க்கை சொல்லு.
அடுத்து நட்சத்திரம். என்னென்ன நட்சத்திரம்னா நான் வந்து ஒரு ஆறு நட்சத்திரம் சொல்றேன். திருவாதிரை, சித்திரை, திருவோணம், புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். நல்லா கவனிங்க. திருவாதிரை, சித்திரை, திருவோணம், புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், இந்த ஆறு நட்சத்திரத்துக்குள்ள அவருடைய லக்னம், அவருடைய ராசி நட்சத்திரம், அவருடைய லக்னாதிபதி இருக்கிறது. இந்த உலகத்தில் எத்தனை கோடி ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள் இருந்தாலும், எத்தனை லட்சம் எத்தனை கோடி அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இருந்தாலும், எத்தனை லட்சம் எத்தனை கோடி பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருந்தாலும், அவங்களுக்கு அமையக்கூடிய முதல் வரன், முதல் கணவன் அல்லது மனைவி இந்த பேட்டர்னுக்குள்ளதான் இருந்தாகணும்.
இப்போ நான் சொல்றது தப்புன்றதை ப்ரூவ் பண்றதுக்கே நீங்க ஜாதகத்தை செக் பண்ணணும்.
கண்டிப்பா.
அதுக்கு முதல்ல உங்களுக்கு ஜோதிடம் பார்க்க தெரியணும். ஓகேங்களா? ஜோதிடர்கள் தான் அது. இதுல என்னன்னா ஜோதிடர்களை பல பேர் அதை ஒழுங்கா செக் பண்ண மாட்டாங்க. என்ன காம்பினேஷன் இருக்குன்னு ஒழுங்கா செக் பண்ண மாட்டாங்க. இப்போ அதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். என்னுடைய தாயோருடைய நட்சத்திரம் கடகராசி, ஆயிலிய நட்சத்திரம். எங்க அப்பா மிதுன லக்னம். லக்னம் லக்னத்துல சூரியன். சூரியன் எந்த வீட்டுக்கு அதிபதி? மூணாம் அதிபதி.
சிம்மத்துக்கு.
லக்னத்திலேயே செவ்வாய். செவ்வாய் எந்த வீட்டுக்கு அதிபதி? ஆறாம் அதிபதி. அப்போ ஒன்னு மூணு ஒன்னு ஆறு வந்துருச்சா?
ஒன்று ஆறு காம்பினேஷன்.
லக்னமே மிதுன லக்னம் வந்துருச்சுங்களா? முடிஞ்சுது. அதாவது
சார் நிறைய பேர் இதை பார்க்க தவறிடுறாங்க. நம்ம அதை எடுத்து பார்க்கும்பொழுது தான் அந்த காம்பினேஷன் தான் அப்படிங்க.
இதுவரை நட்சத்திரத்துக்கு சொல்றேன். அப்போ ஒட்டுமொத்த ஜாதகத்துக்கும் அந்த ஜாதகம் எவ்வளவு காம்பினேஷன் இருக்கும்?
ம். ம்.
சரி, இப்போ இந்த ஆயில நட்சத்திரத்திலேயோ அஸ்வினிலையோ பூராடம்லையோ யாராவது பிறக்குறாங்கன்னு வச்சுங்க, அவங்க வேற வேற தொழில் பண்ணிட்டு இருப்பாங்களே, வேற வேற கெரியர்ல இருப்பாங்க, வேற வேற ஃபீல்ட்ல இருப்பாங்க.
ஆமா, நிஜமா வேற என்ன வேணா இருக்கலாம். ம்.
அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரியும் இந்த காம்பினேஷன் விட்டுருங்க, இந்த காம்பினேஷன் எல்லா ஜாதகத்திலையும் இருக்கும். அவங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய மற்ற காம்பினேஷன்ஸ் இருக்கு பாருங்க, அது அந்த ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரி வித்தியாசப்படும். அதையும் குறிப்பிட்டு பேச முடியும், குறிப்பிட்டு சொல்ல முடியும். உங்களுடைய இப்ப பார்த்துட்டு இருக்கவங்களுடைய கணவனோ இப்ப பார்த்துட்டு இருக்கவங்களுடைய மனைவி மெடிக்கல் ஃபீல்டை சேர்ந்தவங்களா இருக்காங்கன்னு வச்சுங்க. யாராச்சும் ஒருத்தவங்க மெடிக்கல் ஃபீல்டை சேர்ந்தவங்களா இருக்காங்க, அவங்களுக்கு வரன் அமையணும்ல. அப்போ அந்த வரனுடைய ஜாதகத்துல நாலு பன்னிரெண்டு இந்த ரெண்டு பாவம் கேதுவோட சம்மந்தப்பட்டிருக்கும். நாலு பன்னிரெண்டு இந்த ரெண்டு பாவமும் ஆறாம் பாவத்து கூட சம்மந்தப்பட்டிருக்கும். நாலு பன்னிரெண்டு இந்த ரெண்டு பாவமும் அஸ்வினி ஆயில்யம் அனுஷம் பூரட்டாதி நட்சத்திர சாரத்துல இருக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு மருத்துவத்துறையிலிருந்து வரன் கிடைக்கணும்னா இந்த மூணு காம்பினேஷனுக்குள்ள இந்த மூணு ஃபார்முலாக்குள்ள உங்களுடைய jathagam இருந்தாதான் நீங்க டாக்டரா இருந்தாலும் டாக்டரா இல்லைன்னாலும் உங்களுக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல இருந்து வரன் தேடினா கிடைக்கும்.
ஓகே. ஓகே.
இந்த மூணு ஃபார்முலாக்குள்ள உங்களுடைய jathagam இல்லைன்னா நீங்க டாக்டரா எவ்வளோ பெரிய டாக்டரா மெடிச மெடிக்கல் எக்ஸ்பர்ட்டா இருந்தாலும் நீங்க மருத்துவத்துறையிலிருந்து வரன் தேடினா கிடைக்காது. நீங்க தேடிட்டே கொண்டிருக்க வேண்டியதான்.
முன்னாடி காலத்துல தான் டாக்டர்னா டாக்டரை கல்யாணம் பண்ணணும், இன்ஜினியர்னா இன்ஜினியர். இப்போ அப்படி இல்லை,
சரி, அப்படி அப்படி முன்னாடி காலத்துல தேடிட்டு இருந்தவங்களையே எத்தனை பேர் டாக்டர் கல்யாணம் பண்ணியிருக்காங்க?
ரொம்ப கம்மி தான்.
ஓகேங்களா? பல பேர் டாக்டர் மாப்பிள்ளை வேணும், டாக்டர் பொண்ணு வேணும்ட்டு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி கல்யாணம் பண்ணாம பிரம்மச்சாரியாவே இறந்துருக்காங்களே, பேச்சுலராகவே இறந்துருக்காங்கல்ல.
ஆமா.
இப்போ அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அவங்க ஜாதகத்துக்கு ஜாதகத்துக்குன்னு சில பவுண்டரி இருக்கும், எல்லை இருக்கும், அதுக்குள்ள சில ஆப்ஷன்ஸ் இருக்கும். அந்த ஆப்ஷன் என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்பட்டு இருக்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருந்திருக்கும், அந்த விருப்பத்தின் பேர்ல சுய விருப்பத்தின் பேர்ல தேடிட்டு இருந்திருப்பாங்க. அது அமைஞ்சு இருக்காது. கடைசி வரைக்கும் அமையல அமையலன்னு உட்காந்து தவறி இருந்திருப்பாங்க, வாய்ப்பை நழுவி விட்டுருப்பாங்க. இப்ப நீங்க இதை தலையெழுத்துன்னு சொல்லி பழி போட முடியுமா ஜாதகத்து மேல?
இல்ல.
ஓகேங்களா? அப்புறம் எதுக்கு ஜோதிடர்கிட்ட வர்றது? வழிகாட்டுறதுக்காக தான் ஒரு ஜோதிடர்கிட்ட வரோம்.
ஜோதிடர்.
ஓகேங்களா? அப்போ எல்லாம் எதை பிறப்பால் தீர்மானிக்கப்பட்டது, எதையுமே உங்களால் மாற்றவே முடியாதுன்னா நான் ஏன் jathagam பார்க்கணுன்றேன்?
நான் jathagam பார்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் பிறக்கும் போதே எழுதிட்டாங்களே, நான் நல்லவனா கெட்டவனான்றது பிறக்கும் போதே தீர்மானிக்கப்பட்டுருச்சு. அப்போ பிறப்பிலிருந்து என்னுடைய இறப்பு வரை என்னென்ன சம்பவம் எல்லாம் என் வாழ்வில் நடக்க வேண்டும், எதெல்லாம் என்னை வச்சு செய்யணுன்றது முன்னாடியே தீர்மானிக்கப்பட்டுருச்சுன்னா அப்போ நான் ஒரு ஜோதிடர்கிட்ட போக வேண்டிய அவசியமே கிடையாது. வழிகாட்டுதலுக்காக ஏன் போகணும் ஒரு ஜோதிடர்கிட்ட? ஆக தலையெழுத்து என்பது நாம் செய்யக்கூடிய தவறுகளுக்கு ஜாதகத்து மேல போடக்கூடிய பழிதான், அதுக்கான ஒரு சாக்கு தான் தலையெழுத்து. என்னை பொறுத்தவரை தலையெழுத்துன்னு ஒரு கான்செப்ட் இவங்க சொல்றாங்கல்ல, இவங்க ஏதாச்சும் ஒரு தவறு பண்ணியிருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு கேர்லெஸ்னஸ் பண்ணியிருப்பாங்க, பண்ணிட்டு அதனுடைய பழியை போய் கொண்டு போய் எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு வந்து ஏழரை சனி வந்துருச்சு, விநாசகாலை விபரீத புத்தி அப்படின்னு ஏதாச்சும் ஒரு பாட்டை பாடி ஏதாச்சும் ஒரு பழமொழியை சொல்லி நாம் செய்யக்கூடிய தெரிந்தோ தெரியாமலோ நாம் செய்து கொண்டிருக்கின்ற தவறுக்கான பழியை ஜாதகத்து மேல போட்டு தப்பிச்சுக்கிறதுக்கான ஒரு ஒரு டூலாக தான் ஜோதிடம் வந்து பயன்படுது.
ஆமா.
அதற்கான ஒரு டூல் வந்து ஜோதிடம் கிடையாது. நாம செய்து செய்யும் அல்லது செய்த அல்லது செய்ய போகும் எல்லா செயலுக்கும் நாம தான் பொறுப்பு. அதை உணர்ந்துட்டோம்னா நாம செய்யறது கரெக்டாக தான் ஜோதிடர்கிட்ட கேட்போம்.
ம்.
jathagam எனக்கு கரெக்டா இருக்கான்னு கேட்க மாட்டோம்.
கேட்க மாட்டோம்.
ஆட தெரியாதவன் தெரு கோணல்னு சொல்லக்கூடாது.
நிச்சயம்.
தெரு எனக்கு கோணையா இருக்கான்னு கேட்டீங்கன்னா என்ன அர்த்தமோ அதுதான் நீங்க பிறப்பு ஜாதகத்துல என்ன நடக்கும்னு கேட்குறீங்கன்னு அர்த்தம். நான் ஆடுறதுக்கு தயாராகலாமா, எனக்கு அந்த அனுமதி இருக்குதான்னு கேட்கலாம், தப்பு இல்லை. அதுக்கப்புறம் நம்மளுடைய உழைப்பு, திறமை எல்லாமே பிறப்பிலேயே என் ரிசல்ட்.
கண்டிப்பா.
இவர் வந்து பிரைம் மினிஸ்டர் ஆவார், இவர் வந்து பெரிய கோட்டீஸ்வரர் ஆவார், இவர் இதை சாதிப்பார் அப்படின்றது பிறப்பிலேயே எழுதப்பட்டுருச்சுன்னா உங்களுடைய முயற்சிக்கும் உழைப்புக்கும் என்ன மரியாதை? எதுவுமே கிடையாது. அப்ப நம்மளாம் பொம்மைங்களாச்சே. அப்ப நம்ம எல்லா கிரெடிட்டையும் ஜாதகத்துக்கு கொடுத்துடலாமா?
நிச்சயமா, நிச்சயமா. இப்ப நீங்க சொல்ற திருமணத்துக்கு மட்டும்தானா? இல்லாட்டி தொழில், வியாபாரம் இதற்கெல்லாமும் வந்து டிஎன்ஏ வந்து ம- முக்கியத்துவம் பெறுதா?
முதல்ல இந்த இந்த டிஎன்ஏ தொழிலுக்கும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். எப்படி செக் பண்ணிக்கலாம்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில தொழில் இப்போது ஒன்றும் இல்லை, இப்போ ஒருத்தருக்கு வந்து பிரிண்டிங் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகணும்னு விருப்பப்படுறாரு, லிட்ரேச்சர் துறைக்குள்ளே போகணும்னு ஒருத்தர் நினைக்கிறாரு அப்படின்னு வச்சுங்க, பத்திரிகை துறைக்குள்ளே எழுத்தாளராக போகணும்னு ஒருத்தர் வந்து நினைக்கிறாரு, ஒருத்தர் கதை எழுதுறாரு, இல்லை ஸ்கிரிப்ட் எழுதுறாரு, ஏதோ ஒன்று, அவர் கதாசிரியர் ஆகணும்னு நினைக்கிறாரு, இல்லை பத்திரிகை துறைக்குள்ளே போய் வந்து எழுதணும், தொடர்ந்து எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு எழுத்துத்துறை மேலே ஒரு தீராத காதல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம்.
அப்போ அவர் என்னவா ஆகணும்னு நினைக்கிறாரு? ரைட்டர் ஆகணும்னு நினைக்கிறாரு. அப்போ அதுக்கான அனுமதி ஜாதகத்தில் இருக்கணும்ல. அதுக்கான அனுமதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு பத்து வந்து நம்மளுடைய கெரியர், நம்ம தொழிலை சொல்லக்கூடிய பாவம். ஆறாம் அதிபதியோ பத்தாம் அதிபதியோ நம்ம ஜாதகத்துல ரோகிணி உத்தரம் பூராட நட்சத்திரத்துல இருக்கணும். Rule number one. Rule number two, நாலு ஆறு நாலு பத்து காம்பினேஷன் இருக்கணும்.
இந்த ரெண்டு ரூல்ல ஒரு ரூலாவது இருக்கணும். எதுக்கு? ஒருத்தர் வந்து எழுத்து துறைக்குள்ள நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், அல்லது பத்திரிகை துறைக்குள்ள நுழைய வேண்டும் என்று ஆசைப்பட்டால், இந்த ரெண்டு காம்பினேஷன்ல ஒரு காம்பினேஷனாவது அவருடைய ஜாதகத்துல இருக்கணும். அப்படி இல்லை என்றால் அவரால் எத்தனை முறை ட்ரை பண்ணாலும், எத்தனை வருஷம் தவம் இருந்தாலும் அவரால் அந்த துறைக்குள்ள நுழையவே முடியாது. முதல்ல அவருக்கு அந்த எண்ணமும் வராது. அப்படியே எண்ணம் வந்தாலும் அவரால் அந்த துறைக்குள் நுழைய முடியாது. பப்ளிகேஷன் பண்றாங்கல்ல, புஸ்தகம் வந்து எழுதி வெளியிடுறதுக்குன்னு நிறுவனங்கள் இருக்குல்ல, லைப்ரரி இருக்குல்ல, இப்போ இதெல்லாம் எழுத்து சம்மந்தப்பட்டதானே.
ஆமா. ஆமா. வெளியேறு நெறைய இருக்கு.
ஸ்கூல்ல வந்து வாத்தியார் வந்து பாடம் சொல்லி கொடுக்கலாம், ஆனா அந்த சிலபஸை எழுதுறவங்க ஒருத்தவங்க இருப்பாங்கல்ல, உருவாக்குற இடத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க இருப்பாங்க இல்லையா, பிரிண்டிங் பண்ற இடத்துல ஒருத்தவங்க இருப்பாங்க.
ஆமா. ஆமா. ஆமா.
அதுக்கு எல்லாத்துக்குமே இந்த புதன் கர்மா வேணும்.
ஓகே.
அப்படி இப்போ பிரிண்டிங் பிஸ்னஸ்லாம் இன்னைக்கும் நடந்துட்டு இருக்கு. என்ன அதனுடைய வடிவம் மாறி இருக்கு. முந்தி மாதிரி ஸ்கிரீன் பிரிண்ட் எல்லாம் இன்னைக்கு அந்த அளவுக்கு இல்லை, அதனுடைய வடிவங்கள் மாறி இருக்கு.
ஆமா.
ஆனா பிரிண்டிங் இன்னமும் இருக்கு. ஓகேங்களா? இப்போ அந்த பிசினஸ்குள்ள இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க, இந்த காம்பினேஷன் இருந்தா அது மட்டும்தான் அவங்களால அந்த துறைக்குள்ளே இருக்க முடியும்.
அதுக்குள்ளேயே வர முடியும்.
இல்லைன்னா அவங்களால அந்த துறைக்குள்ளே இருக்க முடியாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் நுழையவே முடியாது. நுழைஞ்சா நுழையவே முடியாது. நீ நுழைஞ்சாதானே நீங்க சர்வை பண்றதுக்கு. ஃபர்ஸ்ட் அந்த எண்ணமே அவங்களுக்கு வராது.
கரெக்ட்.
அப்போ எந்த ஒரு துறைக்குள்ள அவங்க பிரவேசிக்கணும்னு நினைச்சாலும் அந்த துறையில எல்லாரும் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, நான் சிறந்த நட்சத்திர நாயகனாக அந்த துறையில மின்னுவேனான் அப்படின்னு தான் கேட்கறாங்களே ஒழிய, ஆஹ் முதல்ல நுழைய முடியுமா முடியாதான்றதெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க.
அந்த இடத்துல நான் தான் வந்து டாப்ல இருப்பேன் நான்.
அதுக்கான அனுமதி இருக்கா, ஆப்ஷன் இருக்கா, அதுக்கான கதவு திறந்திருக்கான்னு கேட்கறது கிடையாது. ஓகேங்களா? நம்ம என்ன சொல்றோம், கதவு திறந்திருக்கா, கதவு திறந்திருக்குன்னா இருக்கு, இல்லை உங்களுக்கு அந்த ஆப்ஷனே இல்லைன்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனா அதுக்குள்ள போ பயணிக்கிறது யார் கையில இருக்கு? அவங்க கையில தான் இருக்குது. அதுக்குள்ள முன்னேறது யார் கையில இருக்கு? அவங்க அவங்களுடைய உழைப்பு, அவங்க அவங்களுடைய திறமை, அவ்வளவுதான்.
அவங்க கையில.
இப்போ அந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாருமே சிறந்த எழுத்தாளராக வந்துடுறது கிடையாது. அந்த காம்பினேஷன் இருக்கவங்க எல்லாருமே ஒஸ்டான ஒரு எழுத்தாளராக இருந்துடுறதும் கிடையாது. ஸோ அப்போ அதுலேயும் பெஸ்ட் இருக்காங்க, ஒஸ்ட் இருக்காங்க. ஓகேங்களா?
வாய்ப்புகள எப்படி பிரயோகப்படுத்துறோம்.
வாய்ப்பு, jathagam, அதுக்கான கதவு திறந்துடுச்சு. பயன்படுத்திக்கிறது பயன்படுத்திக்காது, இல்லை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்கிறோம் அப்படின்றது நம்ம கையில் இருக்கு. நான் எந்த ஒரு முனைப்பும் எடுக்க மாட்டேன், நான் என்னை திருத்திக்க மாட்டேன், நான் என்னை போட்டு வருத்திக்க மாட்டேன், எனக்கு நோகாம நோம்பு கும்பிட்றதுக்கு வழி சொல்லிருப்பாங்க.
ம்.
அதற்கு தான் jathagam, அதுதான் பரிகாரம். அதற்கெல்லாம் நம்ம பரிகாரம் சொல்றதுக்கு நம்ம வந்து ஃப்ராடு கிடையாது. குரு பயிற்சி பலனையும் சனி பயிற்சி பலனையும் இந்த ராசி கோடீஸ்வரராக போகிறீர்கள், இவர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள ஏமாத்திட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட போய் கேளுங்க, தாராளமா கே அவங்ககிட்ட அந்த கேள்வியை போய் கேளுங்க. அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அவங்க எவ்வளவு ஃபீஸ் சார்ஜ் பண்ணாலும் கொடுத்து ஏமாந்துக்கோங்க.
இப்போ வந்து டிஎன்ஏ முறைப்படி நீங்க வந்து பிரெடிக்ஷன்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது ஜாதகத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நெறைய பேர் ஜாதகத்த குடுத்தா பிரெடிக்ட் பண்ணி நெறைய விஷயங்கள் சொல்றாங்க. அது படிப்போ, கல்யாணமோ, குழந்தை பிறப்போ, அதற்கு நெறைய பரிகாரங்களும் சொல்றாங்க.
சரி,
இதற்கு உங்களுடைய பதில்கள் என்ன?
என்னுடைய கடந்த காலத்தை பத்தி எல்லாத்தையும் அவர்கிட்ட நான் ஒப்பிச்சிட்டேன். இப்போ என்னுடைய எதிர்காலத்தை கேட்கும் பொழுது என்னோட கடந்த காலத்தினுடைய இம்பாக்டை வச்சு அவரால் இப்படி அப்படின்னு பில்டப் பண்ணிட முடியுமே.
ச ம்.
ப்ரெடிக்ஷன்றது உண்மைன்னா நீங்களே சொல்லணும்ல கடந்த காலத்தை.